எல்லாருக்கும் வணக்கம். விஜய் அவருடைய கட்சியில் வந்து செங்கோட்டையன் அவர்கள் சேர்ந்த பிறகு செங்கோட்டையன் மேலே வந்து அதிமுக சார்ந்தவங்களாம் பயங்கரமாக வந்து விமர்சனங்கள் வைக்கிறாங்க. விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே டிஎம்கேக்கு மாற்றுன்னு சொல்லிட்டு வந்து அவங்க கூட வந்து கூட்டணி வைக்கிறதுக்கான வழியை பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற பல கேள்விகள் வந்துட்டு இருக்குது. ஸோ செங்கோட்டையன் அவர்கள் உள்ளுக்குள்ளே வந்தோடனே என்ன பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிற பல விஷயங்கள் உண்டு. கண்டிப்பாக ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படுமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ ஒரு தொகுதி கண்டிப்பாக உறுதி அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் அவர்களே ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரா அப்படிங்கிற கேள்விக்குறியில தான் இருக்கிறாங்க. பட் ஆனால் செங்கோட்டையன் வந்து கொங்கு பெல்ட்டில் மிகப்பெரிய அளவுக்கு வந்து அழுத்தமான இடத்தை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கிறாரு. அவருடைய சமூகம் சார்ந்த ஓட்டு வந்து அவருக்கான வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய இடங்கள்ல எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், அதே மாதிரி எம்ஜிஆர் காலத்துலேருந்து அவர் வந்து உள்ளே இருக்காப்புல அதிமுகவில் பல பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளான் போட்டு கொடுத்துருக்காரு. அதாவது எப்படி பிரச்சாரம் பண்ணணும், எந்த மாதிரியான பிரச்சாரங்கள் பண்ணணும், கொங்கு பெல்ட்டில் எந்த மாதிரி வந்து மக்களை கவர் பண்ணணும் அப்படிங்கிற பல விஷயங்கள் வந்து அவருக்கு தெரியும். அதனால் அவர் கட்சிக்குள்ளே இருக்கிறது மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். ஆனால் அவர் எப்படி பயன்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறது அங்கே விஷயமே. அவருக்கான ஃப்ரீ ஹேண்ட் இருக்குமா? ஏன்னா எம்ஜிஆர் காலத்திலேயே கட்சிக்குள்ளே வந்தவர் அவரை வந்து பார்த்திங்கன்னா இப்போ அண்ணன் அப்படிங்கிற தொனியில் இருக்காங்க. அவர் விஜய் அவர்கள் அண்ணன் கூப்பிடாம இன்னும் தம்பி அப்படிங்கிற இடத்துக்குள்ளேயே கடைசி வரைக்கும் வச்சிருப்பாங்களா? அவருடைய மனநிலை இருக்குல்ல, ஏடிஎம்கேக்குள்ளே அவர் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும்னு நினச்சார். அதாவது ஏடிஎம்கே தலைவராக ஒரு செங்கோட்டையன் இருந்தார்னு வைங்களேன், அவர் என்னென்ன பண்ணணும்னு நினச்சாரோ அதை தான் இங்கே செய்யணும்னு நினைப்பார். ஆனால் இங்கே வந்து தலைவராக விஜய் அவர்கள் இருக்கிறார். அதுக்கப்புறம் அதுக்கு பின்னாடி வந்து ஒரு ரசிகர் மன்றத்துலேருந்து பல பேர் உள்ளுக்குள்ளே வந்து தான் இருக்கிறாங்க. ஸோ இவங்களை மட்டுமே வந்து பேஸ் பண்ணி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. தவெகவை சேர்ந்த பல பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய பேர் வந்து வெளியிருந்து உள்ளுக்குள்ளே வந்து செங்கோட்டையன் அவர்களுக்கு கொடுத்த அந்த மதிப்பை இதுக்கு முன்னாடி கட்சிக்குள்ளே இருக்க பல பேருக்கு கொடுத்துருக்காங்களான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. அப்போது என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா மற்ற கட்சிக்குள்ளேருந்து உள்ளே வரவங்களுக்கு மிகப்பெரிய வெளிச்சம் கிடைச்சிரும். ஆனால் ஏற்கனவே ஆரம்ப காலத்துலேருந்து உள்ளுக்குள்ளே இருக்காங்களே அவங்களுக்கு என்ன வெளிச்சம் கிடைக்கும்? ஒரு 10 பேர் 15 பேர் வராங்கன்னு வைங்களேன். அதாவது ஏற்கனவே முன்னாள் எம்எல்ஏக்கள் பல பேர் வந்து செங்கோட்டையன் உள்ளுக்குள்ளே கொண்டு வரதா பேசிகிட்டு இருக்காங்க. முன்னாள் எம்எல்ஏக்கெல்லாம் ஏன் ஆனாங்க? அவங்களுக்கு அந்த ஏற்கனவே அந்த பதவியை அனுபவித்து முடித்த பிறகு அந்த இடத்துல வந்து அவங்களுடைய செல்வாக்கு கம்மியான பிறகு தான் அடுத்த எம்எல்ஏக்களை உள்ளுக்குள்ளே கொண்டு வராங்க. அதுதான் ஜெயலலிதா அவர்கள் வந்து ஸ்ட்ராட்டஜி பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த முன்னாள் எம்எல்ஏக்கள் வந்து தவெகக்குள்ளே வந்தாங்கன்னா அவங்க மறுபடியும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அவங்களால இப்போ வந்து கரண்டாக அந்த ட்ரெண்டில் இருக்கிற எம்எல்ஏக்களை வந்து மீறி அவங்களால வந்து அரசியல் செய்ய முடியுமா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்குது. அது எல்லாத்துக்குமே பதில் தேடி அலைஞ்சாக வேண்டிய அவசியம் இருக்குது. இன்னும் அடுத்த மாதத்தில் நிறைய பேர் உள்ளே வர போகிறாங்க. திமுகலேருந்து பல பேர் வர போகிறாங்க, பிஜேபிலேருந்து பல பேர் உள்ளே வர போகிறாங்க அப்படிங்கிறதுலாம் கரெக்டு தான். இப்போ எப்படி விஜய் அவர்கள் பேசியிருக்கணும்னா, அதாவது இந்த அரசியல் மாற்றத்துக்காக விரும்புகிற எந்த கட்சி சார்ந்தவங்களாக இருந்தாலும் என்னோடய கட்சிக்கு வாங்க அப்படிங்கிறதான் அவர் பேசியிருக்கணும். இந்த எதிரி அந்த எதிரின்னு சொல்லிட்டு திமுகலேருந்து ஒருத்தர் வேலை செஞ்ச பிறகு உள்ளுக்குள்ளே வந்தார்னா அதை எப்படி எடுத்துப்பாங்க? ஏன் ஆதவ் அர்ஜுன் அவர்களே திமுகவில் வேலை செஞ்சவர் தானே, திமுக விசிக்கு வேலை செஞ்சவர் தானே உள்ளுக்குள்ளே வந்திருக்காப்புல. அதுவே மிகப்பெரிய பின்ன ஒரு வித்தியாசமான ஒரு மனநிலையில தான் மக்கள் பார்ப்பாங்கன்னு வைங்களேன். இருந்தாலும் அவர் வந்து ஒரு தாவேக்காரங்களை ஏற்றுக்கிட்டாங்க. இவங்க எல்லாருமே உள்ளே வந்த பிறகு விஜய் அவர்களுடைய அந்த ஆளுமை வந்து சரியாக இருக்குமா? விஜய் அவர்கள் வந்து மற்றவங்களை நம்பி தான் இருக்காரா? அவரால் எதுவுமே செய்ய முடியாதா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்குது. இது எல்லாத்துக்கும் அவர் தான் பதில் சொல்லணும். செங்கோட்டையன் வந்து ப்ரெஸ் மீட் வந்து மீட் பண்ணுறாரு, எல்லாரும் பண்ணுறாங்க. ஆனால் விஜய் அவர்கள் வந்து இந்த அளவுக்கு ப்ரெஸ்ஸை வந்து மீட் பண்ணி பேசக்கூடிய மனநிலையில் இல்லை. செங்கோட்டையன் அவர்களையே கூட ப்ரெஸ்ஸில் வந்து நேரடியாக அறிமுகப்படுத்தாமல் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆதவர்ஜன் மூலமாக அறிமுகப்படுத்திட்டு செங்கோட்டையன் அவர்களை வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்க சொல்லிட்டு அவர் வந்து வீடியோவில் தான் பேசுகிறாரு. ஏன் இதை அப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற பல கேள்விகள் வருது. ஒரு கட்சியோட தலைவர் 50 வருஷம் வந்து அரசியலுக்குள்ளே இருக்கிற ஒருத்தவர் ஒரு கட்சி ஒரே கட்சியில் இருந்துட்டு வந்துட்டு அவர் உள்ளே வராருன்னா அவரை வந்து அறிமுகப்படுத்தும் போது எப்படி அறிமுகப்படுத்தணும், அது வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி எவ்வளோ அழுத்தமாக சொல்லணும், அதையே விஜய் அவர்கள் சொல்லலைன்னா மக்கள் அதை வந்து எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்குது. தவெகவுக்கு ஒரு பலம் வாய்ந்த ஒரு ஆள் உள்ளே வந்திருக்கிறார். அதாவது உண்மையான அரசியல் தெரிஞ்ச, அரசியலுடைய ஆழம் தெரிஞ்ச ஒருத்தர் உள்ளே வந்திருக்கிறார். அதுதான் ஒரே ஒரு பாசிட்டிவான விஷயம். அதை தாண்டி அந்த மனுஷனை இவங்க எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அதுக்கு தான் பதிலை தேடி நம்ம அலைஞ்சிட்ருக்கிறோம். அதுக்கான பதில் கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்க ஆரம்பிச்சிடும்னு நினைக்கிறேன். திடீர் திடீர்னு வந்து ஃபயர் விட்டுக்கிட்டே இருக்கிறாங்களே தவிர இந்த ஃபயர் விட்டுறது மட்டுமே சரியான அபிப்பிராயமாக இருக்குமா? இப்போ செங்கோட்டையன் அவர்களுக்கு நீங்கள் பயங்கரமாக ஃபயர் விட்டு முடிச்சிட்டிங்க, அடுத்து யாரோ ஒருத்தவங்க வராங்க, அவங்களுக்கு ஃபயர் விட்டு முடிச்சிட்டிங்க. இது எல்லாமே அப்படியே பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வைங்களேன், கட்சிக்கு ஓகே, வெளியேந்து வரவங்களுக்கான வரவேற்பு பயங்கரமாக இருக்கும்போது ஏற்கனவே களத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்த பல பேர் என்ன ஆவாங்க, அவங்க வந்து இதை எப்படி பார்ப்பாங்க? இப்போதைக்கு சரி நம்ம கட்சி பலம் வாய்ந்ததாக மாறுது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் நமக்கான பதவியும் அங்கீகாரமும் கிடைக்காம போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து ஃபீல் பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிறதெல்லாம் ரசிகர்கள் யோசிக்கிறாங்களா அப்படிங்கிற விஷயத்தை விட அந்த கட்சியோட தலைவர் விஜய் அவர்கள் யோசிக்கிறாரா, அவரை சுற்றி இருக்கவங்க ஸ்ட்ராட்டஜி போடுறாங்களா, அவங்க யோசிக்கிறாங்களா அப்படிங்கிறத யோசிக்கணும். இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்கும். எங்கிட்ட நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, செங்கோட்டையன் வந்ததுக்கப்புறம் கட்சி பயங்கரமான ஒரு சூழ்நிலைக்கு நகரப்போகுது பாருங்களேன் அப்படின்னு. கண்டிப்பாக நகரும். ஒரே ஒரு விஷயம் எனக்கு என்ன ஒரு ஆறுதலான விஷயம்னா, செங்கோட்டையன் மாதிரி ஆட்கள் முன்னாடியே இருந்திருந்தாங்கன்னா கரூரில் வந்து இந்த மாதிரி கரெக்டாக பிளானிங் போட முடியாமல் ஒரு சூழ்நிலை உருவாயிருக்காது. ஆனால் இவர் உள்ளே வந்த பிறகும் கூட இன்னும் கூட வந்து லேட்டாக வரதோ இல்லை வந்து சரியான இடத்துல வந்து சரியான நேரத்தில் வந்து மக்களை சந்திக்காமல் காலம் தாழ்த்திக்கிட்டு விஜய் அவர்கள் இருந்தாருன்னா கண்டிப்பாக சீரியஸான ஒரு பாலிட்டிஷியனாக விஜய் அவர்களை பார்க்க மாட்டாங்க. விஜய் அவர்கள் வந்து ஒரு நடிகராக மட்டும்தான் அழுத்தம் திருத்தமாக மக்கள் பார்ப்பாங்க அப்படிங்கிறத அவர் கண்டிப்பாக புரிஞ்சுப்பார் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு என்ன தோணுது இதை வச்சு அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக கமெண்ட் எழுதுங்க. எனக்கு தோணுதை நான் சொல்லிட்டேன். அரசியலை நம்மளும் ஒரு 10 வருஷமாக பார்த்துட்ருக்கோம் அப்படிங்கிறனால நம்ம சொல்கிறோம் இப்படிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் பொறுத்து இருந்து பார்ப்போமே. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவருக்கு பெரிய பொசிஷன் கொடுக்காம இருக்காரு அப்படின்னா பெரிய அவர் வந்து அவருடைய இடத்த விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பெரிய பொசிஷன் கொடுக்காம இருக்காரு அப்படிங்கிற ஒரு பக்கம் வந்து பேசிக்கிட்டு இருந்தாலும் கூட கரண்ட் ட்ரெண்டுக்குள்ளே இருக்கிற மக்கள்கிட்ட செங்கோட்டையனுடைய மதிப்பு எப்படி இருக்குது, அரசியலுக்குள்ளே இருக்குது கண்டிப்பாக. அந்த ஜென்சி கிட்ஸ் தான் வந்து விஜய் அவர்களுடைய ஒட்டுமொத்த கட்சிக்குள்ளே இருக்காங்க. அவங்கள வந்து இவர் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாரு, அவங்க கூட எப்படி கனெக்ட் ஆக போகிறாரு அப்படிங்கிற பல விஷயங்கள் இருக்குது. 20 வயசு பசங்க கூட 77 வயது ஒரு மனிதன் வந்து எப்படி கனெக்ட் ஆக போகிறாரு அப்படிங்கிறது தான். அதுவும் அரசியல் மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு மனுஷன் வந்து எப்படி சினிமாவை மட்டுமே பார்த்துருந்த மக்களை பண்படுத்த போகிறாரு, அந்த ரசிகர்களை அவர்களை எப்படி தொண்டர்களாக மாற்ற போகிறாரு அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா வெறும் சினிமா மட்டுமே வச்சுட்டு இருக்க விஜய் அவர்களே இன்னும் அவருடைய கட்சி ஆட்கள் இருக்காங்கல்ல, அவருடைய ரசிகர்கள் தொண்டர்களாக மாற்றுறதுக்கான வேலையை முழுசாக செஞ்சு முடிக்கல. அந்த அறிவுரையை வந்து செங்கோட்டையன் அவர்கள் விஜய் அவர்களுக்கு கொடுத்து, நீங்கள் இப்படியே இருந்துட்டு இருந்தால் வேலைக்காகாது, நீங்கள் மக்களிடம் போய் சென்றடையணும், அதே மாதிரி ரசிகர்களை இப்படி பண்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி புரிய வைக்கணும். ஏன்னா நாங்களும் சினிமாவை பார்த்து சினிமா நடிகர்கிட்ட இருந்து இது வேலை செஞ்சு தான் வந்திருக்கிறோம். ஆனால் அவர் இப்படி இருந்தது கிடையாது, நீங்கள் இப்படி இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி பல அழுத்தமான ஒரு காரணங்களை சொல்லி விஜய் அவர்களுக்கு புரிய வச்சாருன்னா கண்டிப்பாக பெரிய மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு என்ன தோணுங்கிறத கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம்.